இன்றைக்கி நம்ம கடலில் ஃப்ரெஷ்ஷாக பிடிச்ச சிலுவை நண்டை வச்சு நண்டு சூப் எப்படி செய்கிறங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நண்டை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுக்கணும். எங்களுக்கு கடற்கரை ஓரமாகவே நல்ல தண்ணியும் கடல் தண்ணியும் சேர்கிற இடம் இருக்குது. அந்த இடத்துல வச்சு தான் நான் சமையல் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் நமக்கு நல்ல தண்ணியிலே கழுவி எடுத்தாச்சு. நண்டு சூப்பு செய்கிறதுக்கு நான் ஒரு சொட்டு எண்ணெய் கூட யூஸ் பண்ணல. அதுதான் அந்த வீடியோவோட ஹைலைட்டு. எண்ணெயே சுத்தமாக யூஸ் பண்ணாமல் இந்த நண்டு சூப் செஞ்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, சீரகம், நல்ல மிளகு, உப்பு, இது மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுக்கணும். மஞ்சப்பொடி போட்டு செஞ்சுருக்கேன். இஞ்சி பூண்டு வந்து போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு வந்து நல்லா உரப்புக்குள்ளே இது கரெக்டாக கிடைக்கும். அது போக நல்ல மிளகு சேர்க்கறனால சளிலாம் இருக்கிறவங்களுக்கு இந்த நண்டு சூப் உண்மையில நல்ல பெஸ்ட்டான ஒரு இதாக இருக்கும். பூண்டுலாம் வந்து இஞ்சிலாம் வந்து நம்ம உரிக்கச்சில் வெட்டச்சில் நல்லா தொலியெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வெட்டணும். தொலியோடு சாப்பிட்றக்கூடாது இஞ்சி. பூண்டும் அதே மாதிரி தான். பூண்டையுமே வந்து நம்ம வந்து தொலியை எடுத்துகிட்டு தான் நம்ம சமையலுக்கு பயன்படுத்தணும். நண்டை நல்லா சுத்தம் பண்ணிக்கணும். நான் எடுத்து போடுறது வந்து குடல் தான், நண்டோட குடல். சாரி, நண்டோட குடல் கிடையாது, நண்டோட கொழுப்பு தான் அது. கொழுப்பு பகுதி அதெல்லாமே எடுத்துட வேண்டியதான். இந்த நண்டை வந்து நாங்கள் சிலுவை நண்டுன்னு சொல்லுவோம். ஏன்னா வந்து அந்த நண்டோட மத்தியில் வந்து ஒரு சிலுவை வந்து இருக்கும், சிலுவை மாதிரி ஒரு படம் இருக்கும். அதனால் சிலுவை நண்டுன்னு சொல்லி சொல்லுவோம். உங்கள் ஏரியாவில் இந்த நண்டை வந்து என்ன நண்டுன்னு சொல்லுவீங்கன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். சூப்பு செய்கிறதுக்கு வந்து இந்த கொடுக்கெல்லாம் வந்து பிச்சு தனித்தனியாக போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த சாறு நல்லா இறங்கும். ஜீரகமும் நல்ல மிளகையும் நல்லா இடித்து எடுத்துக்கணும். ரொம்ப ஃபைனாக, ரொம்ப பொடியாக இடிக்க வேண்டாம், மீடியமாக இடித்து எடுத்து வச்சுக்கணும். இஞ்சி பூண்டையும் நான் இடித்து தான் எடுத்து வச்சுருப்பேன். சின்ன வெங்காயத்தையும் நான் இடித்து தான் எடுத்து வச்சுருப்பேன். இடித்தா தான் அதில் உள்ள சாறு வந்து நல்லா இறங்கும். சின்ன வெங்காயம் லைட்டாக சதைச்சி எடுத்து வச்சுக்கணும். நண்டையுமே நல்லா இடித்து வச்சுக்கணும்.
பார்த்தீங்களா, ஒரு சொட்டு எண்ணெய் கூட ஊற்றலை. எண்ணெயே ஊற்றாமல் மண் சட்டியில் தான் நான் செஞ்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றாமலே செஞ்சாலே போதும். ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து சூப்பு வந்து ஒரு மருந்து மாதிரி நம்ம குடிக்க போகிறோம். அதில் எண்ணெய் ஊற்றி அதெல்லாம் எதுக்கு வேண்டாம். எண்ணெய் ஊற்றாமலே சமைச்சாலே நல்லது தான். உடம்புக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும், ருசியும் நல்லா தான் இருந்துச்சு. ரொம்ப அழகாக ரொம்ப நல்லா இருந்துச்சு குடிக்கிறதுக்கு. வெங்காயம் தக்காளி போட்டுட்டு இஞ்சி பூண்டு இடித்து வச்சதை போட்டுட்டேன். அடுத்தது மிளகு சீரகம் நான் இடித்து வச்சுருந்தேன்ல, அதையும் போட்டுட்டு நம்ம இடித்து வச்சுருந்தா நண்டை சேர்த்தாச்சு. அந்த இடித்து வச்ச பாத்திரத்துலேயே நண்டோட சாறுலாம் இறங்கிருந்துச்சி, அதையும் சேர்த்துக்கிட்டேன். நமக்கு தேவைக்கேற்ற கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதித்து ஆவி வந்தோடனே நல்லா வாசம் வரும். வாசம் வந்தோடனே திறந்து பார்த்தேன், நல்லா வெந்திருந்துச்சு. நண்டோட கலர் மாறி இருக்குது பார்த்தீங்களா, நல்லா நண்டு கலர் மாறி இருந்துச்சு. சாறு எல்லாமே இறங்கிட்டு நம்ம கொஞ்சம் நண்டுலேயே வந்து கொஞ்சம் உப்புத்தன்மை இருக்கும். கொஞ்சம் நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டேன். கல் உப்பு தான் போட்டிருக்கேன். உப்பு போட்டு நம்ம பாத்திரத்தில் மாற்றி வச்சாலும் சரி, அப்படியே வச்சுருந்தாலும் கொஞ்சம் ஆறின பிறகு நல்லா வெது வெதுப்பாக இருக்கிற டைமில் நல்லா குடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நண்டு சூப்பு உண்மையிலே சூப்பராக இருக்கும். இந்த மழை நேரங்கள்லாம் வந்து நண்டு சூப்லாம் வச்சு பிள்ளைங்களுக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். சளி தொந்தரவு இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே அது நல்ல ஒரு மருந்து மாதிரி தான். கடைசியாக மல்லி இலை தூவிட்டேன். அந்த மல்லி இலை வாசம் இருந்தால் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.